Hi guys, welcome to Muppadai Training Academy. So இப்போ வந்து ஒரு புதிய அப்டேஷன் வந்து எஸ்எஸ்சி தரப்புலேருந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எஸ்எஸ்சியில் ரெஸ்யூம் பண்ணி சில எக்ஸாம்ஸ் வச்சிருந்தாங்க, சில எக்ஸாம்ஸ் போஸ்ட்போன் பண்ணியிருந்தாங்க, சில எக்ஸாம்ஸ்க்கான டேட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணாமல் இருந்திருந்தாங்க. ஸோ எல்லா டேட்ஸுமே வந்து இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து சிஹெச்எஸ்எல் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்சியால் கண்டக்ட் பண்ணுறக்கூடிய எக்ஸாம் வந்து நவம்பர் தேர்ட் வந்து ஸ்கில் டெஸ்ட் நடக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நமக்கு அதெல்லாம் தேவையில்லைங்க. நமக்கு பொறுத்தவரைக்கும் எஸ்எஸ்சி ஜிடி வந்து அப்ளிகேஷன்ஸ்லாம் வந்து ஆகஸ்ட் தேர்ட்டி ஃபஸ்ட்டோட அப்ளை பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ நமக்கு அந்த எக்ஸாம் டேட் என்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஆவலாக இருந்தீங்க. ஸோ அதற்கான டேட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. November sixteenth to December fifteenth வரையும் அந்த எக்ஸாம்ஸ் நடக்க போகுது. அதாவது பதினாறு நவம்பர் மாதம் நவம்பர் மாதம் அப்போ நமக்கு நவம்பர் மாதம் ரொம்ப நாளெல்லாம் இல்லை, வரக்கூடிய நவம்பர் மாதம் தான். ஸோ அதிலிருந்து டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளே இருக்குது. ஸோ எல்லாருமே பா எக்ஸாமுக்கு சீரியஸாக படிக்க ஆரம்பிச்சுங்க. இன்னும் டூ அண்ட் ஆஃப் மந்த்ஸ் தான் இருக்கும். அந்த டூ அண்ட் ஆஃப் மந்த்ஸில் நல்லா படிச்சுட்டு தெம்பா போய் எழுதிடலாம். டூ மந்த்ஸ் ஏறத்தாழ டூ மந்த்ஸ் அவ்வளோதான், நல்லா படிச்சிடலாம். அதெல்லாம் ஒன்றும் பெரிய மேட்டரே கிடையாது. ஸோ நல்லா படிக்க ஆரம்பிச்சிடுங்க. இப்போத்துலேருந்தே உங்களுடைய ஸ்டடீஸை தீவிரமாக்கி கொள்ளுங்கள். ஓகேங்களா? ஸோ இதற்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் காவலர் தேர்வு. ஓகேவா? தமிழில் பார்த்து நிறைய பேர் உள்ள வந்திருப்பீங்க. ஸோ இதுதான் காவலர் தேர்வு. ஓகேங்களா? So all the best for your exams. ஓகேவா? இப்போ நல்லா படிக்க ஆரம்பிங்க. Okay, thank you.